ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதை தாங்க. இது வந்து சின்ன சின்ன காயாக வைக்கும். இந்த பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். பட் டேஸ்ட் வந்து சுகர் டேஸ்ட்டில் இருக்குங்க. அதாவது சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் கிடைக்கும் இந்த பூசணிக்காய். இது கிராமத்தில் வந்து நிறையவே கிடைக்குதுங்க. அதாவது பெரிய பெரிய பூசணிக்காய் இருக்கும், அது டேஸ்ட் கம்மியாக இருக்கும், ஹைப்ரிட் மாதிரி. பட் இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால இது நாட்டு பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நாட்டு பூசணிக்காய் பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள் விதை. இந்த விதை வந்து நம்ம போன வருஷமே நம்ம எடுத்து வைக்கணுங்க பத்திரமா. அப்போ தான் நமக்கு வந்து இந்த வருஷம் நடுறதுக்கு வந்து கிடைக்கும். இது போன வருஷம் விளைந்த விதைன்னே சொல்லலாம். இது வந்து நான் இப்போ வந்து அக்கா கிட்ட தான் வாங்கியிருக்கேன் ஃபஸ்ட் டைமு. நெக்ஸ்ட் இயருக்கெல்லாம் நாமளே இந்த விதையெல்லாம் சேர்த்து வச்சுக்கலாம். அப்போ நமக்கு போதுமான விதை வந்து கிடைக்கும். இந்த டைம் வந்து நான் அக்கா கிட்ட வாங்கி தான் இருந்து வந்து நட போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே தான் நட போகிறோம். இந்த ஏரியா பாருங்கள். அதாவது இந்த ஏரியாவில் வந்து நடும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூசணி விதை வந்து பார்த்திங்கன்னா அவரை விதை எங்கேனாச்சும் நட்டுக்கலாங்க. பட் பூசணிக்காய் விதை மட்டும் இந்த மாதிரி, அதாவது இந்த கொடி, இந்த மரம், இது அவரை விதையும் இந்த இடத்துல நட்டால் கரெக்டாக வருங்க. அதாவது மேலே கொடி எரிக்கும், அந்த எப்படி கொடி எரிக்கு பாருங்க, இந்த மாதிரி கொடி ஏறும். பட் நாம் வந்து பூசணி விதை வந்து அதிகமாக படருங்க. அதாவது வீட்டு ஓரெல்லாம் நட்டாங்கன்னா நிறைய எலி தொல்லைகள், பெருசாலி பெருசாலி அப்படின்னு சொல்லுவாங்களே, பெருசாலி எலி, பெரிய எலி. அந்த எலி வந்து பார்த்திங்கன்னா வீட்டெல்லாம் நோண்டி வச்சுருங்க. ப்ளஸ் வந்து புதார் மாதிரி ஆகும், பாம்பு வரத்துக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா நிலத்தில் வந்து நட போகிறோம் இந்த பூசணி விதையை மட்டும். பட் இந்த பக்கம் வந்து தண்ணி இதாங்க கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கும். ஒரு 3 மந்த்துக்குள்ளே நமக்கு செடி நல்லா முளைச்சி பெருசாக ஆயிருங்க. பட் ஒரு இது விதை வந்து பார்த்திங்கன்னா 6 மாதங்கள் ஆகுங்க காய் வைக்கிறதுக்கு பூசணி விதை. அதனால் நமக்கு வந்து ஒரு 3 மாதம் வந்து மழையிலே வந்துடும் செடி. ப்ளஸ் ஒரு 3 மாதம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விடுற மாதிரி இருக்கும். பட் அந்த டைம் நம்ம கையில் தான் எடுத்துகிட்டு வந்து விட முடியும். ஊற்றுனா தாங்க செடி வளரும். இப்போ வந்து இன்றைக்கி வந்து என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 50 பூசணி விதை இருக்குது. போன வருஷம் நட்டேன் நானும். நடும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பூசணிக்காய் தாங்க வந்துச்சு, குட்டி குட்டியாக. பட் அந்த விதையை நான் இந்த வருஷம் போடல. ஏன்னா அது காய் வந்து ஒழுங்காக வைக்காதுங்க. இதுக்கு மருந்தோ ப்ளஸ் ரசாயன உரமோ யூரியாவோ தேவையில்லைங்க. சிம்பிளாகவே நம்ம செடி நட்டால் அதுக்கு தண்ணி தாங்க, வேறு எதுவுமே தேவையில்லைங்க இந்த பூசணி விதைக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம் சாப்பிட்றதுக்கு, நம்ம வீட்டில் செஞ்சு சமைச்சு சாப்பிட்றது. இந்த வருஷம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வருஷம் நம்ம 50 விதையை நடுறோம். அக்கா கிட்ட 50 விதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி இந்த 50 விதையை மட்டும்தாங்க நட போகிறோம். இன்றைக்கி எங்கள் மாமனார் நான் தான் நட போகிறோம்.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி வரப்பு சைடில் நம்ம நட்டால் மட்டும்தாங்க நமக்கு வந்து கரெக்டாக கொடி ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நிலம் வந்து வேறு ஆளுதுங்குது, அதாவது பக்கத்து வீட்டு நிலம். நமக்கு வந்து இதுதாங்க நம்ம நிலம். இந்த சைடில் மட்டும்தான் நம்ம நட போகிறோம் ஓரமே. ஏன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வேர்க்கடலை போட்டிருக்கு, மேலே ஒரு கைனி வேர்க்கடலை போட்டிருக்குன்னு சொன்னீங்க இல்லைங்களா, அது வேறு, இது ஒரு கைனி போட்டிருக்கு. பட் இந்த கைனியில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே நிலைமையில தாங்க இருக்குது. இதுலேயும் நிறைய வேர்க்கடலை செடி வந்து முளைக்கவே இல்லை. பாருங்கள், ஒரு மூட்டையை உரித்து சலிச்சு போட்டு இதுவும் அங்கங்கே ஒன்று ஒன்றா தான் இருக்குது. ஓகே, அது இருந்துட்டு போட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலம் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம இதில் போடுறதில்ல, ஏன்னா கரெக்டாக அந்த கொடி ஏறாதுங்க இந்த நிலத்துல. அதனால நம்ம இந்த மாதிரி வரப்பு, பெரிய வரப்புங்குது பாருங்கள், லாஸ்ட்டு லாங் வரைக்கும் நீட்டாக இருக்கும் வரப்பு. இந்த பெரிய வரப்பு ஓரம் தான் நம்ம வந்து விதையை வந்து நடப்போகிறோம். இப்போ வந்து இவர் எப்படி கொத்திருக்காரு பாருங்கள். ஃபுல் சைடுமே கொத்தி விடணும். கொத்தி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண் நல்லா சாஃப்டாக நல்லா ரவுண்டு பண்ணணுங்க. அப்போ தான் தண்ணி நிற்கிற மாதிரி. இவர் வந்து எங்கள் மாமனார் தாங்க, அதாவது சின்ன மாமனார். இவருக்கு வந்து அனுபவம் வந்து அதிகங்க. அதிகிறதுனால இவர் கரெக்டாக போடுவார். போன குழியில் நான் ஒரு குழி நட்டேன், பட் அது ஒழுங்காக வரல. இவர் போட்ட குழியில் தாங்க கரெக்டாக வந்திருக்கு. அந்த அளவுக்கு மண் பாருங்கள், கரெக்டாக சேர்த்துறாரு பாருங்கள். அனுபவம் வாய்ந்த பெரியவர்கள் தாங்க உண்மையான விவசாயிகள்னே சொல்லலாம். நம்ம விவசாயம் தெரியலனா கண்டிப்பாக பெரியவங்ககிட்ட கேட்டு செய்யுங்க. கரெக்டாக நம்ம வெற்றி அடையலாம், சக்ஸஸ் அடையலாம் விவசாயத்தில். இப்போ வந்து அவர் கொத்தி விடுவார். இப்போ வந்து நான் விதை நடுவேன். இந்த ஐடியாவே எனக்கு யார் கொடுத்ததுன்னா இவர் தாங்க கொடுத்தாரு. இந்த பக்கம் நம்ம நட்டோம்னா, அந்த வரப்பு ஓரம் நட்டோம்னா அப்படியே கொடியை வந்து நம்ம ஏற்றி விட்டுக்கலாம். அந்தாட்டு நிலத்துக்கு வந்து போகாத மாதிரி நம்ம இந்த பக்கமே எடுத்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்தது இவர் தான். நான் இவர்கிட்ட தான் கேட்டேன், எங்கே நடலாம்ப்பான்னு கேட்டேன். அதுக்கு இவர் என்ன சொன்னார்னா, அந்த பக்கம் போனால் நம்ம அந்த கொடியை வந்து எடுத்து இந்த பக்கம் விட்டுக்கலாம், பூசணி விதையே இந்த பக்கமே நம்ம நிலத்துக்கு பிடிக்கவே விட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னார். ப்ளஸ் வந்து பைப்பு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. எங்கன்னா அங்கே இருக்குது பாருங்கள், பைப்பு அங்கே இருக்கும். அங்கேருந்து தான் தண்ணி எடுத்துன்னு இருந்து நம்ம இங்கே ஊற்றி தாங்க அந்த செடி வளர்க்கணும். இல்லைன்னா ஓஸ் வந்து பெருசாக இருந்தால் அது போட்டு கூட நம்ம தண்ணி கட்டிக்கலாம்.
இது நம்ம அப்பப்போ ஆடு மாடெல்லாம் மேய்தான்னு செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் நம்ம அந்த செடியை வந்து பாதுகாத்தா மட்டும்தான் நம்ம வந்து பூசணிக்காய் வந்து அறுத்து நம்ம அறுவடை பண்ணி விற்கவும் முடியும், சாப்பிடவும் முடியும், மற்றவர்களுக்கு தானமாக தரவும் முடியுங்க. எங்கே போடலாம்? அந்த பக்கமாக? அந்த பக்கம் போட்டால் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா திட்ட மாட்டாங்களா? சரிவா போடலாங்க ஒரு குழி.
அந்த பூச்செடி பார்க்க மாட்டேன்.
ஆ.
அந்த நம்ம அரிசியாக இருந்தாலும் போகிறத திருப்பி விட்டா போதும்.
சரி சரி, நடப்பலாம்.
நம்ம கொள்ளைக்கா.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நானே என் அனுபவத்தில் வந்து நான் சின்ன சின்ன விவசாயம் பண்ணியிருந்தேன். பட் இவர் வந்து ஊர்லேருந்து வந்தது பின்னாடி எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னே சொல்லலாம். இவர் தாங்க எனக்கு வந்து சின்ன சின்ன ஐடியாஸ் எல்லாம் கொடுக்குறது விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். அம்மா இங்கே போட்டால் நல்லா வரும், இங்கே போட்டால் நல்லா வருமா அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையவே அதை தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் அப்பப்போ இந்த வீடியோவில் மூலமாக. இவர் வந்து இங்கே ஒரு குழி போடலாம் அப்படின்னு சொல்லின்னுக்கிறாரு. அப்படியே இருக்கட்டுங்க. அது நம்ம விதையை வந்து நட்டுட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த விதை இருக்குங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு விதையாக எடுத்து நல்லா உள்ளவும் போகக்கூடாதுங்க, ரொம்ப மேலேயும் வரக்கூடாது. கரெக்டாக ஒரு மீடியமான ஸ்டேஜில் நம்ம நட்டுக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8 விதை நடலாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு விதை நடுதல் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுதான் சொல்லலாம். பட் வந்து இது கொடி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பரவுங்க. இங்கே பாருங்கள், சைடில் ஃபுல்லாக கட்டி வச்சுட்டு உள்ளே மட்டும் தான் நம்ம நட போகிறோம். கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் நமக்கு வந்து இதுக்கு வேலையே இல்லைங்க. ஈஸியான ஒரு விவசாயம்னு சொன்னால் அந்த பூசணிக்காய் விவசாயம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா விளைச்சல் வந்து அதிகமாக இருந்தாலுமே எப்போ தெரியுமா இதுக்கு சேல்ஸ் ஆகும்னு பார்த்திங்கன்னா பொங்கல் டைம் வந்து பார்த்திங்கன்னா தை பொங்கல் வருது இல்லைங்களா, அந்த டைமில் தான் இந்த பூசணிக்காய் வந்து கிராமத்தில் ரொம்பவே யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். அதாவது பூசணிக்காய் குழம்பு வைக்குவாங்க. ப்ளஸ் வந்து நிறைய வில்லேஜில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவாங்க. அப்படி கொண்டாடும் போது நமக்கு வந்து இந்த பூசணிக்காய் செஞ்சு தான் நம்ம மாடுங்களுக்கெல்லாம் ஊட்டுவோம். ப்ளஸ் வந்து நிறைய பூசணிக்காய் வெரைட்டியான சமையல்லாம் செய்வோம். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு தை மாதம் பொங்கலுக்கு வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள் நம்ம சேனலில் இருக்கிறவங்களுக்கு, ஓகேங்களா?
இப்போ வந்து இது வந்து நம்ம 6 மாதம் வந்து பாதுகாக்கணுங்க. இது செடி எப்படி வருதுன்றதெல்லாம் உங்களுக்கு காமிக்குவேன் நான். அவ்வளோதாங்க. இதுக்குள்ளேயே ஒரு 10 விதை போட்டாச்சு. இது அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட ஈரத்துலேயே வந்துடும். தண்ணி இப்போதைக்கு விட தேவையில்லைங்க. மழை வந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்கும். கொத்துட்டேன் நானே. ஆ
ஆயிடுச்சுப்பா. என்ன?
சைடில் வந்து மண் எதுக்கு கட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்தால் கூட நமக்கு தண்ணி வந்து அந்த குழிக்குள்ளேயே நின்றும். இந்த குழிக்குள்ளேயே நின்றுங்க. அதனால தான் நமக்கு விதை வந்து கரெக்டாக முளைக்கும். ப்ளஸ் செடிகளுக்கு நல்ல தண்ணியாகவும் வரும். அதாவது மழைநீர் சேகரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட்லேருந்து நமக்கு ஒரு அதாவது தொட்டி ஒன்று ரெடி பண்ண சொன்னாங்க இல்லைங்களா? அதாவது மழைநீர் தொட்டி அப்படின்ட்டு அந்த மாதிரி டைப்பில் தான் நம்ம வந்து விதை நடணும். அப்போ தான் நமக்கு வந்து செடி சூப்பராக வரும்னே சொல்லலாம். பட் அது கிராமத்தில் வந்து அந்த மழைநீர் தொட்டின்றது வந்து பார்த்திங்கன்னா மழைநீரை சேகரிக்கிறதுக்காக நம்ம மழைநீர் தொட்டி வந்து கவர்மெண்ட்டு ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அதாவது வீடுக்கு வீடுக்கு வந்து மானியம் கொடுத்தே நமக்கு வந்து இந்த மழைநீர் தொட்டியெல்லாம் சேகரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வயசு வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன ஒரு மீடியம் வயசு, அதாவது ஒரு 7வது 8வது படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து எங்கள் வீட்டான நாங்கள் இந்த மாதிரி தான் செஞ்சோம். தொட்டியெல்லாம் கட்டி வச்சோம். கவர்மெண்ட்டு சொன்ன ப்ரொசீஜர், அதாவது ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களுடைய திட்டத்தை வந்து நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணனே சொல்லலாம். பட் அது வந்து கிராமத்தில் செயல்படுத்துனாங்க ஒரு கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் என்னாச்சுன்னு தெரில அந்த திட்டம். இப்போ அந்த திட்டம் மூலமாக அந்த திட்டம் எப்படி செயல்படுத்துகிறாங்களோ, அதாவது தொட்டி கட்டி நம்ம தண்ணி சேகரிப்போம், மழைநீர் தொட்டி. அதே மாதிரி தாங்க இந்த விதைக்கும் நம்ம விதை நடுறது மூலமாக இந்த மாதிரி நம்ம ப்ரொசீஜர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணாங்கன்னா நமக்கு கண்டிப்பாக நமக்கு செடி விதையெல்லாம் கரெக்டாக வருங்க. அதாவது மரம் வச்சிங்கன்னா கூட நம்மளுக்கு கரெக்டாக வந்துருங்க. இந்த மாதிரி தொட்டி கட்டி விடணுங்க, அப்போ தான் சூப்பராக வரும். இப்போ வந்து இந்தா நீங்கள் நடு ஃபஸ்ட்டு.
நடு நடு.
இல்லைங்க நீங்கள் நடு.
என் ராசி சரி வரதில்லப்பா.
ராசியெல்லாம் இல்லை நடுப்பா, ராசியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆஹா.
விதை நடுறதுக்குன்னா ராசியாக கேட்குதா?
நானா நீ நடு.
இருந்துச்சுன்னு நான் உங்களுக்கு ஒரு 5 டேஸ் கழிச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக வருங்க. இது வந்து அக்கா தான் கொடுத்தாங்க. எப்படி வருதுன்னு பார்க்கலாம் இருங்க. பாருங்க வந்துச்சு வெளியே. கொஞ்சம் உள்ளே நண்ணுங்க, இல்லைன்னா காக்கா குருவியெல்லாம் தூக்கின்னு போயிடும். அதனால் கொஞ்சம் உள்ளே பூமிக்குள்ளே இருந்தால் தான் விதைப்பு வந்து கரெக்டாக வரும் முளைச்சி.
அதாவது விதையாக இருக்கட்டும் செடியாக இருக்கட்டுங்க, நம்ம நடும்போது எப்படி நடணும்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமிங் சொல்கிறேன் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 5:30லேருந்து 6:30 வரைக்குள்ளே நட்டுக்கலாங்க. அதாவது ஈரத்தன்மை அதிகமாக இருக்கும் ஈவினிங் டைமில் தான். அப்போ தான் நமக்கு வந்து விதை வந்து ஊறி நமக்கு கரெக்டான அந்த ஈரப்பதத்தோடு ஊறி நமக்கு விதை வந்து விளையும் அப்படின்னே சொல்லலாம், செடி வளரும்னே சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம இந்த டைமிங் பாருங்கள், இந்த மார்னிங் டைமிங்கில் தாங்க நம்ம நடணும். விதையாக இருக்கட்டும் செடியாக இருக்கட்டும் இல்லை பூச்செடியாக இருக்கட்டும், எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்னிங் டைமில் தான் நம்ம நடணும். அப்போ தான் அந்த செடி நல்லாவே வளரும். ப்ளஸ் வந்து ஈரப்பதத்தோடு இருக்கும், சீக்கிரமாக நமக்கு வளர்ந்து நம்மளுக்கு கை கொடுக்குன்னே சொல்லலாம். அந்த அதாவது செடி நடும்போது என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த செடியில் இருக்கக்கூடிய வேர் வந்து கரெக்டாக ஊறி ஈவினிங் டைமில் செடி நடும்போது கரெக்டாக ஊறிக்குங்க. ஊறி சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிடும் செடி. அதனால தான் நம்ம ஈவினிங் டைம் நடணுன்றது. அதே மதிய டைமில் நடும்போது செடி வந்து ஈரத்தன்மை இழந்து வாடி வதங்கிருங்க வெயிலெல்லாம் நடும்போது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் அல்லது மார்னிங் நட்டு தண்ணி ஊற்றிடணுங்க. செடியாக இருக்கட்டும் விதையாக இருக்கட்டுங்க. இது வந்து நான் நேற்றுலாம் ஃபுல் ஹெவி மழைங்க, செம்ம மழை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதாவது 2 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு மேலே செம்ம மழைங்க, ஃபுல் மழை. அதனால் அதுக்கு தண்ணியை ஊற்ற தேவையில்லைங்க, இதே செடி முளைச்சிரும். நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் இந்த கொத்தவரங்காய் வீடியோ ப்ளஸ் வந்து அந்த என்ன வீடியோ சிக்கிரிக்காய் விதை சொன்னீங்க இல்லைங்களா, அதுவும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அது நான் நாளைக்கு ஒரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.